அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு சூப்பராக வந்து நான் பருத்தித்துறை வடை தான் இன்றைக்கு நான் சுட போகிறேன். அதுவும் வந்து நான் முதன் முதலாக வந்து இந்த பருத்தித்துறை வடை வந்து சுட போகிறேன். அதுதான் இந்த வீடியோவிலே நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. அதோட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR VLOG YouTube channel வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு காணொலி நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பருத்தித்துறை வடை சுடுறோன்னு சொல்லி பார்ப்போமா? இப்போ வந்து நாங்கள் பருத்தித்துறை வடை சுடுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்ப்போம் என்னென்னு சொல்லி. இது உளுத்தம்பருப்பு வந்து நான் வந்து அந்த ஒரு சுண்டு பானி இருக்குதானே, அதால் வந்து அரைவாசி உளுந்து எடுத்திருக்கிறேன். மற்றது இது வந்து கோதுமைமா அந்த சுண்டு பொனியால் ஒரு சுண்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம் தேவையான அளவு
2 ஸ்பூன் வருமே.
ஓ 2 ஸ்பூன் வேறு. இது வந்து வெங்காயம். வெங்காயத்தை வந்து நான் என்ன செய்யணும்னு சொன்னால், மிக்சி இருக்குதானே அதில் போட்டு நல்லா பசையாக அரைச்சிருக்கேன். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அந்த உளுந்து நான் சேர்த்து குழைப்பம் இல்லை, அப்போ நல்லா வாசமாக இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை வந்து நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் தனி மிளகாய் தூளும் போடலாம்.
கட்டத்தூள்லாம் நிறைய போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஓ நல்லா இருக்கும். இல்லாட்டி தனி மிளகாய் தூளும் போடலாம்.
ம்.
மற்றது வந்து தேவையான அளவு தூளுப்பு. உப்பு வந்து கட்டாயம் முக்கியம் இந்த வடைக்கு. உப்பு இல்லாட்டிக்கு இந்த வடை வந்து டேஸ்டே இருக்காது. இவ்வளவு தான் நாங்கள் பருத்தித்துறை வடை செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள்.
அதில் ரொம்ப முக்கியமானது உளுத்தம் பருப்பு.
உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு நல்ல வடிவாக நான் கழுவி தோலெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். நீங்கள் மற்ற உளுந்தும் எடுக்கலாம். அந்த தோல் நீக்கின உளுந்து இருக்குது, அதுவும் எடுக்கலாம்.
ம்.
நான் வந்து தோல் உளுந்து வடிவாக கழுவி எல்லாம் துப்புரவாகி வச்சிருக்கிறேன்.
ஓகே.
இப்போ நாங்கள் பருத்தித்துறை வடை சுடுறதுக்கு முதல் வந்து மாக்கலவையை வந்து தயார் செய்யணும் நாங்கள், அதுதான் முக்கியம். முதல் வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிற கோதுமைமா. கோதுமைமா வந்து பச்சைமா, அவிக்காதம்மா. அதோட வந்து உளுத்தம் பருப்பு. அடுத்தது கறிவேப்பிலை, வெங்காயம், அதோட கட்டத்தூள், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம். இது என்ன? உப்பு முக்கியமானது, தூளுப்பு. தூளுப்பு வந்து தேவையான அளவு. இப்போ நல்ல வடிவாக எல்லாத்தையும் கலந்தெடுப்போம். அப்போ தான் உப்பெல்லாம் சேரும்.
ம்.
நாங்கள் இன்னும் கொஞ்சம் கட்டத்தூள் போடுறோமே, அப்போ தான் நல்ல கலராக இருக்குமென்றதுக்காண்டி.
கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
கேரமாகவும் இருக்குது, நல்ல கலராகவும் இருக்கும், அதுக்காண்டி தான். தனி மிளகாய் போட்டாலும் நல்ல அந்த மிளகாய் தூள் இருக்குது தான், தனி மிளகாய் தூள் அது போட்டாலும் நல்ல கேரமாக இருக்கும். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக கலந்து எடுத்துட்டோம். இனி என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு குழைச்சி எடுக்கணும்.
ம்.
இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி தண்டிட்டு கலந்து எடுத்துட்டு பேண்டு தேவைன்னு சொன்னால் ஊற்றுவோம். ஏன்னு சொன்னால் பக்கம் தண்ணி இழுத்துடும் தெரியுமா? ஆக தண்ணியாக இருந்தால் இப்போ வடை வந்து என்னன்னு சொல்கிறது, செவன் செவன் தான் வரும். அதுக்காண்டி பாருங்களா, கொஞ்சம் தண்ணி தான் ஊற்றினா பாருங்களா எப்படி எப்படி வந்துட்டேன்டு. வடை குழைக்கிறதுலாம் இருக்குது, வடை எப்படி வருதுன்றது. இப்போ வந்து நான் எல்லா மாவையும் ஒன்று சேர்த்துட்டேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தண்ணி வந்து நான் கொஞ்சம் தான் விட்டேன்னா, ஆனால் பாருங்க எப்படி வந்துட்டேன்னு பார்த்தீங்களா? இங்கே
ஓ,
இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா தண்ணியில் வந்து கையை சும்மா நினைச்சிட்டு தான் அடிச்செடுக்க போகிறேன். அந்த கையிலே முட்டாதானே அதுக்கு நான் இப்போ ஒரு சுண்டு மாவில் தான் செய்கிறேன், அதெல்லாம் கொஞ்சமாக இருக்குது.
முதத்தில் செய்கிறபடியாக ஒரு கொஞ்சம் என்ன கொஞ்சம் செய்து ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
ஓ, கொஞ்சம் செய்து பார்க்கணும்,
அதுக்கு பிறகு ஓகே ஆயிட்டேன்டா.
பார்க்குறேன். நாங்கள் நடுக செய்ததை நீங்கள் மேன் செய்து கேட்டால் நான் செய்து தருவேன்.
ம். சரியா விரட்டுக்கும்.
இதோட நாங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு குழச்சி எடுப்போம். சொட்டு தேங்காய் எண்ணெய் கையில் தேவையில்லை எங்களுக்கு. தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க ஒட்டுது இல்லை, என்னாலும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
கொஞ்சமும் கையில் ஒட்டாது பார்த்தீங்களாம்மா. உளுந்து வந்து நாங்கள் கொஞ்சம் கூட தான் போட்டுவிட்டோம் மேலே, அப்போ தான் நல்லா இருக்கும் வடை.
அதுதான் அந்த நர நொற மரம் மரண்டு இருக்கு.
ஓ,
அதான் பருத்தித்துறையில் ஸ்பெஷல். அந்த உரைப்பும்.
அதான் பருத்தித்துறை வடை. நாங்கள் பருத்தித்துறைக்கு போனால் கூட வடை வாங்கிட்டு வர்றது என்ன
ம். ம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
சரி, ஓகே. வடியெல்லாம் குழைச்சி எடுத்துட்டீங்க என்ன?
ஓ, இனி நாங்கள் தட்டி எடுக்கணும். இந்த மாவை இந்த டிஷ்ஷுக்கு வைக்கல ஒரு படம் இருக்கு. இப்போ மாவெல்லாம் குழைச்சி முடிஞ்சது. இனி நாங்கள் தட்டி எடுக்கணும். தட்டி எடுத்துட்டா எண்ணெய் சட்டி வைக்கணும் அடுப்பில்.
இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு உருண்டை எடுப்போம். எங்களோட சைஸுக்கு ஏற்ப வடையண்டை இந்த ஏற்ப எடுத்து நான் இந்த தயிர் மூடியில் தான் வச்சு தட்டி பார்க்க போகணும்.
எங்களுக்கு தேவைக்கேற்ப
கொஞ்சம் மெல்லிசாக தான் வேறு ஒன்றுமே நல்லா.
நல்ல மெல்லிசாக வரணும்.
அப்போ கொஞ்சமாக தான் எடுக்கும். பார்க்க நல்லா இருக்குது. மெல்லிசாக எடுத்தால் தான் மொறு மொறுண்டு வரும் வடை.
ரவுண்டாக வரணும்.
ஓகே.
என்ன
இப்போ வந்து தயிர் டப்பிக்கு மேலே வச்சு எடுத்தேன், அது சரி வரும். இப்போ இந்த ஜொக்குக்கு மேலே வச்சு எடுத்தேன், சரி வரும். இப்போ கடைசியாக பூவரசமில் தான் நான் கை கொடுத்துருக்கு.
இது வேறு. இந்த மூடியை கொண்டு வந்து இதுக்கு மேலே தப்பினா தட்டி பார்த்தா தட்டு வேறே இல்லை.
வரையில லொட்டு பிடிச்சி
பின் இந்த ஜொக்கை கொண்டு வந்து ஜொக்குக்கு மேலே வச்சு தட்டினா இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு எடுக்க அதில் தட்டுப்படுத்து எடுக்க பியுது. இந்த கடைசியாக இந்த பூவரசம் இலையில வச்சு இப்படியே மெது மெதுவாக நல்லா பேப்பர் மாதிரி நல்லா தட்டணும்.
பூவரசமில் தான் நான் கை கொடுத்துரு. மெல்லிசாக தட்டும், அப்போ தான் மொறு மொறுண்டு வரும், இல்லாட்டி வராது.
வேணா வேறும்
அதுக்காண்டி தான்
இங்கே பாருங்க தட்டி வச்சு இருக்கிறோம். இல்லை கலராகவும் இருக்குது. என்ன
கலராக இருக்கா, நல்லா மொறு மொறுப்பாக வரும்.
நல்ல மொறுமொறுப்பாக வரணும். அதான் பருத்தித்துறை வடை.
இல்லாட்டிக்கு
இல்லைன்னு சொன்னால் கடையில் விற்கிற வடை தான் வரும்.
கடையில் இருந்தாலும் சும்மா நார்மலாக.
உளுந்து வடை, உளுந்து வடை, உளுந்து வடை நார்மலாக விற்பேன் அந்த வடை நல்ல மெல்லிசாக பேப்பர் மாதிரி தட்டி எடுக்கணும்.
ம்
வேணா
ஓ
என்னதுக்கு முழுத்தரம் தட்டுறீங்க?
ம்
எல்லாம் தட்டி போட்டு தான் வந்து கொஞ்சம் எண்ணெய் கொதிக்க விட்டு மனம் வந்து போடலாம். வேணா இப்போ இந்த எண்ணெய் கொதிச்சோன்று கேட்கல ஒவ்வொன்று ஒன்றா தட்டி போடலாம்.
போடலாம்.
அது என்னென்னு சொன்னால் இது வடை மற்ற வடையில் சொல்கிறோன்னு சொன்னால் மனம் ஒன்று தட்டி போடலாம்.
போட கஷ்டமாக இருக்கு.
இது வந்து நல்ல மெல்லிசாக தட்டணும். அப்போ தட்டி ஒரு கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டா இப்போ இந்த எண்ணெய் கொதிக்க கொதிக்க
எடுத்துட்டு இப்போ வந்து தட்டி தட்டி போடலாம்.
ஒரு 6 கிலோ சேர்த்து ஒரு ஏரியா சட்டியில் போடலாம். ஆனால் நல்ல மெல்லிசாக தட்டணும். வேணும் ருவி நல்ல பேப்பர் மாதிரி நல்ல மெல்லிசாக தட்டணும்.
மெல்லிசாக தட்டுவாங்க.
அப்போ தான் நல்லது. ஆனால் சில பேர் நல்லா தட்டி போடுவேன்னா அது இந்த நல்ல கடையில் விற்கிறலாம் பாருங்க, ஒரு பக்கத்தில் இருந்து அங்காள பக்கத்தை பார்த்தா தெரியும்.
அதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படி நல்ல
இது எங்க தெரியாத வளர்க்குறக்கே.
நல்ல மெல்லிசாக தட்டி அப்படி அது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஆனால் நார்மலாக சில பேர் சுட்டுட்டு போயிடும்.
ம்
ஓகே, கஷ்டம் மாதிரி இருக்கு. ஆனால் குழைக்கிறதெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. நான் என்ன செய்ய போகிறேன்டா, முதல்ல இவ்வளோத்தையும் சுட்டு எடுக்க போகிறேன்.
சரி பார்ப்போம், அடுத்து பார்ப்போம்.
எடுத்துட்டு மிச்சத்தை நாங்கள் உருட்டி உருட்டி எடுப்போம். என்ன அதுக்கு முதல்ல அடுப்பை மூட்டுவோம்.
ம் அடுப்பை மூட்டுவோம்.
இப்போ வந்து அடுப்பு மூட்டியாச்சு. நாங்கள் வடை சுட நாங்கள் எண்ணெய் சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
நல்லா எண்ணெய் வந்து நல்லா கொதிச்ச அப்புறம் தான் நாங்கள் வடையை போடணும். கொதிக்காம போட்டால் எண்ணெய் இழுத்துரும்.
ம். இந்த பருத்தித்துறை வடை எப்படி வரப்போகுதோ தெரியல, பார்ப்போம். எப்படியோ வந்தால் சரி, ஏதோ சாப்பிட்லாம் தானே.
வடை மொறு மொறு இருந்தால் தான் டேஸ்ட்.
ஆனால் மொறுமொறுத்தா தான் நல்லது. அதான் பருத்தித்துறை வடை.
டேஸ்ட்
சரி பார்க்குறேன், ட்ரை பண்ணி பார்க்குறதானே.
சரியான காற்றடிக்குது நான் இன்றைக்கு. ஆனால் மழை வரையில காற்று,
இன்னைக்கு காற்றடிக்குது. இன்றைக்கு இப்போ தான் அடிக்குது காற்று.
மழை வர போதோ தெரியும் காற்றோட.
என்ன ஒரு இல்லை. என்ன ரூபி என்ன கொதிச்சிட்டா?
சரி, கொதிக்கல கொதிக்கல. நல்ல காலம்,
ம்.
நல்ல காலத்துக்கு நான் ஒரு சுண்டு மாதம் கொடுத்தேன்.
கூட குழைக்கல, கூட குழைச்சிருந்தா அவ்வளோதான்.
கூட குலைக்கல இருந்து சரி. ஆ
இது ஒரு சுண்டு மாவுலேயே கணக்கு செய்யலாம்.
கணக்கு வரும், நல்லா வரும்.
ஏன்னு சொன்னால் இது மொத்த வடையில் தானே, மெல்லிசா தட்டபடியாக நிறைய வந்து தட்டி எடுக்கலாம்.
பெரிய மேசின்னு சொன்னால் மாவை நல்லா உருட்டிட்டு இப்படி மூடியால் வெட்டி வெட்டி எடுக்க நல்லா.
அது பேக்கரிக்கு தான் போகணும். பேக்கரிலாம் அதுக்குரிய இதெல்லாம் இருக்குது. பானுக்கு குழைப்பின அந்த தட்டுகள் அப்படி இப்படி.
தட்டு இல்லை, மேசை நல்ல மேசை, அழுத்தமான மெழுகு மேசைண்டா கொஞ்சம் கோதுமை போட்டுட்டு மாவை நல்லா தப்பிட்டு மூடியால் வெட்டி வெட்டி இருக்கு.
ம் ம். இந்த பருத்தித்துறை வடை தட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு தான் சுடுவீங்க. இது சுடுறதுக்காக ஒரு மீசை ஒன்று வாங்கி கொண்டுட்டேன் நான் போய். பார்க்க நான் கடையில் வாங்கி சாப்பிட்டு போயிடுவேன்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு நான் தட்டி வச்ச வடையை போடுவேன். பாப்பா
அப்படி வருதுண்டு. வா, இப்படி ஒன்று ஒன்று அடுத்து போடுங்க பார்ப்போம்.
கணக்க வடை போடல, மூன்று வடையை போடுவோம். என்ன
ம். 3 4 போடலாம்.
போடலாமா?
ம்.
என்ன பிஞ்சு வந்து எல்லாம்.
மற்றதை போடுங்க.
ஆ பாப்போம், அது பொரியட்டும். பா, ஆனால் வாசமாக இருக்கு. ஏன்னா
ம். சரிங்க, கலருக்கு வந்துட்டு
கலருக்கு வந்துட்டு தான்.
அது நல்லா முருகணும்.
ஆ
அது இப்போ தானே போட்டு நீங்கள் போட்ட உடனே கிண்டினா கரண்டியை வச்சு
சரி, வடை வந்து பொரிஞ்சிட்டு தானே
பொரிஞ்சிட்டு வடை.
இதை பார்க்கும் கருவி பெரிய ஒரு பொட்டியும் கொண்டு வந்து வச்சிருக்கணும் இதாக்குறது.
அது முண்டை தான் வாங்கினது பருத்தித்துறை வடை இருக்கு.
நல்லா முருவ பொரியணும் அப்போ தான்.
இது முதல் போட்டது தானே, அது பொரிஞ்சிட்டு எனக்கு அது கருத்து கொண்டு வருது உளுந்து.
ம். எரியுது.
4 வடை வந்து வெற்றிகரமாக சுட்டுட்டேன்.
4 வடை. கவனம் கையில் எண்ணெய் பறந்துடும்.
என்ன வந்து அதான்
ம். இதில் பார்த்தீங்கன்னா 4 வடை எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்ன ஒரு கலரில் இருக்கு,
அது கொஞ்சம் இதாண்டிச்சு, கொஞ்சம் எரிஞ்சிட்டு போல இருக்கு.
தெரியல.
அது இப்படி தான் வரும், இப்படி தான் வரும்.
ஆ நல்ல கலராக இருக்கு,
இங்கே நல்லா மொறு மொரண்டு இருக்கு.
மொறு மொறுன்னு இருக்கும்.
ம். இங்கே அங்கால தெரியும், அங்கால தெரியுது பாருங்க.
கொஞ்சம் ஆறுனா தான் தெரியும்.
உங்கோ அப்பா சுட்டு போட்டுச்சு.
சுகம்தான். ரெண்டு பக்கம் திருப்பினா தான் நல்லா வேகும்.
ம்.
இல்லாட்டி கொண்டு வந்து கொண்டு வேகாமல் இருக்கும். உட்காந்துதான்
கணக்கு நெருப்பு வந்து கூட எரியக்கூடாது.
எரியக்கூடாது என்ன,
ஒரு கணக்கான அளவில் நெருப்பு இருந்தால் தான் அந்த அதான் அந்த பிரச்சனை.
அது கொஞ்சம் கூட எரிஞ்சிட்டு கூடாது என்ன.
எண்ணெய் கொஞ்சம் கூட சூடாகிட்டுது நெருப்பு எரிந்தபடியாக. ஒரு கணக்கான இதெல்லாம் நெருப்பு வந்து எரியணும்.
அது என்ன சொல்லுவாங்க, நான் இப்போ முதல் முதல் தானே இந்த பருத்தித்துறை வடை செய்கிறேன், அனுபவம் இல்லை தானே, பார்ப்போம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நல்லா தானே இருக்குது,
படையை பார்ப்போம். நல்லா தான் இருக்குது, நல்லா கலராக இருக்குது.
நல்ல கலராக இருக்குது. இங்கே சுட்டு வச்சுக்கோங்க,
இந்த சுட்டு வச்சுக்கோங்க வேந்தண்ண சூப்பராக வந்திருக்கு.
நல்ல மொறு மொறுன்னு இருக்கு.
ம். நல்ல முறை முரண்டு சூப்பராக வந்திருக்கு. பார்ப்போம், நீங்கள் சாப்பிட்டு பார்க்கட்டும்.
சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
இந்த இந்த
எடுத்து பாருங்க, நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல உரைப்பாகவும் இருக்கு. எப்படி இருக்கு?
ஓ போல.
ஆ
அது நொறுக்கு நொறுக்கு இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ஆ
சூப்பராக இருக்கு. இன்னும் இவ்வளோ தான் இருக்கு என்ன.
ஓ எல்லாரும் ஒரு சொல்ல மாட்டேன் நான் உங்கள்கிட்ட.
ம். ம்.
எங்களுக்கு தானே
அது உப்பெல்லாம் நல்லா சுல்லாப்பாக இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா என்ன
ம்.
எங்களுக்கு தானே. இப்போ என்ன யாரும் கொடுக்க போகிறோமே.
ம். நாங்கள்லாம் சாப்பிடுவோம். சும்மா நறுக்கு நொறுக்குன்னு இருக்கு.
ஆனால் அந்த வடை வந்து கலராக வர்றதுக்கு நோண்டிட்டு இருக்கு. என்ன தனி மிளகாத்தூள் போட்டால் அப்படி வருது என்னன்னு எனக்கு இந்த இடிக்கல.
ம். நல்லா சூப்பராக இருக்குது.
நான் இந்த பயத்தில் தான் சொல்கிறேன். இல்லை ஒன்று
அதுக்கு நல்லதோ கெட்டதோ நாங்கள் செய்து பார்க்குறதான்.
செய்து சாப்பிட்றதானே, எல்லாம் ட்ரை பண்ணணும் இல்லை தான்.
ம். என்ன கொட்டவா போகிறோம் இல்லை தான். ம். சாப்பிட்றாங்க, செய்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
முதல் கொஞ்சம் அடுப்பு நல்லா எரிஞ்சிட்டு இல்லோ, எரிஞ்சிட்டு கொஞ்சம் கணக்கான நெருப்பில் விட்டா அப்போ உள்ளுக்கெல்லாம் வேகும்.
ம். அதான் பார்க்கணும். எரிஞ்சிட்டு ரொம்ப கணக்கான நெருப்பில் வந்து. ம்.
அதுக்கா
ஓகே, எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு பார்ப்போமே.
ஓ
என்ன ரோவி, வடை சுடுறீங்களோ இல்லை சாப்பிட்றீங்களோ?
ரெண்டும்
எப்படி விளையாட்டு?
நல்லா இருக்கும்.
வடை சுடுறான்னு சொல்கிற எத்தனை வடையை சாப்பிட்டீங்களோ? இங்கே வடை வடை சுட்டுருக்குறோம்.
நல்லா இருக்குதான். முறுமுறுனா இருக்கு, நல்லா இருக்கும்.
நல்ல முறை முறைப்பாக தான் இருக்குது. இது சும்மா அன்றைக்கு நாங்கள் சுட்டு பார்த்து நாங்கள்
அந்த கலருக்கு என்ன சொல்லணும்னா பார்க்கணுமே.
கலரு கொஞ்சம் கலரிங்க போட்டு விடாது.
ஆனால் கடை கடையெல்லாம் நல்ல சிவப்பு கலர்ல இல்லை இருக்குதா?
ம், அது சில வடை கலரிங் போடுவீங்க, அது தெரியும்.
என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் நான் கூட இங்கே எல்லாம் சொல்றது இப்படி கலர்ல தான் பாடுறது வடை. நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே யார் சுட்டதை பார்த்த நீங்கள்?
ஆ நான் பார்த்துருக்கேன்
ம், நான் தான் இங்கே ஒரு தரம் சுட்டதை நான் பார்த்ததே இல்லை. ஒரு வடை.
சுடுறது தீபாவளி வருஷத்துக்கெல்லாம்.
ம்,
அடுத்ததையும் போடுவோம்.
இன்னும் நிறைய இருக்கும்.
ஏ இந்த
ஆ, இங்கே இவ்வளோதான் உங்களுக்கு.
இவ்வளோ என்ன ஒருக்கா போட சரி.
என்ன ரெண்டு வடை தட்டலாம் இன்னைக்கு.
ரெண்டு வடை இல்லை, இங்கே ஒன்று விடாக்கு அதோட என்ன ரெண்டு தட்டினா சரி.
ம், சரி, அதோட முடிஞ்சுது. என்ன
இவ்வளோ தான் நாங்கள் ஒரு சுண்டு. ஆனால் இதை விட கொஞ்சம் மெல்லிசா தட்டி சுடலாம நான்
இல்லை, கண்ணாடி மாதிரி தட்டின சில பேர் பேப்பர் மாதிரி.
பார்க்க ஆசையாக இருக்கேன்.
அது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட பூசி போட்டு தட்டி எடுத்தால் வெறும் நினைக்கிறேன். இல்லைண்டா அவிச்ச மாவும் பச்சை மாவும் சேர்த்து குழைச்சா
நான் பச்சைமா தனியாக தான் போட்டேன். நான் அவிச்சம்மா போடுறது வந்து எனக்கு தெரியல.
அப்படி போட்டால் வெறும் நினைக்கிறேன். ஏனண்டா பச்சை மாவு கொட்டும், பச்சை மாவு கொட்டும், அவிச்ச மாவுக்கு வந்து ஒட்டாது.
விட்டுப்படாங்களா? ஆ என்ன ஒரு நாங்கள் செய்ய கொஞ்சம் அவிச்சம்மா போட்டு செய்து பார்க்கணும்.
அவிச்ச மாவு போட்டு செய்து பார்க்குறேன்.
இல்லை
இந்த இதளவுக்கு நாங்கள் செய்யறோம்.
நாம தான் ஒரு துண்டு காணும் தானே.
அரைச்சுண்டு அவிச்ச மாவும் அரைச்சுண்டு பச்சை மாவும் போட்டாலே ஒரு சுண்டுக்கு தான் இப்போ நாங்கள் செய்திருக்கோம் இது.
ஓ
அப்போ அதே மாதிரி ஒரு நாளைக்கு செய்து பார்க்குறோம். ஒரு சுண்டு செய்த வடையை வேறுங்க கொஞ்சம் மொத்தமாக இருக்குதோ மெல்லிசாக இருக்குதோ தெரியல.
ஆனால் மறு மறுப்பாக இருக்கும்.
ஆனால் நல்ல மொறு மொறுப்பாக இருக்குது, ஆனால் மெல்லிசாக இருக்குது.
எடுத்து காட்டுமா அப்படி இருக்கும்.
வேறுங்க பார்த்தீங்கன்னா கண்ணாரையாக தான் இருக்குது.
இதை விட மெல்லிசாண்டே
ஆனால் இதை விட இன்னும் மெல்லிசாக தட்டலாம் நினைக்கிறேன்.
இது அந்த ரவுண்ட் ஆகி நல்லா அந்த வட்டமாக வர்றதுக்கு என்ன
ம், இது பாதி அங்காளம் மிஞ்சம் சாப்பிட்ட மாதிரி இருக்குது பார்க்க, வடையை பார்க்க. இந்த வடையை பாருங்க, ஐசிங் போட்ட மாதிரி ஏதோ. இது என்ன வடை இது?
இது நான் தான் கூட வளைஞ்சிச்சு.
வடை ஐயோ. இதில் எத்தனை வடை நாங்கள் சுட்டுருப்போம்? ஒரு 20 வடை வருமையா?
ம் ஓ
ஒரு சுண்டில் 20 வடையாண்டா அப்போ இந்த நல்ல மெல்லிசா தட்டினா நான் நினைக்கிறேன் ஒரு 30 வடை சொல்லலாம் நினைக்கிறேன் ஒரு சுண்டில்.
சுடலாம். ஓ இவங்க நல்ல மொறு மொறுன்னு தான் இருக்குது வடை. நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்து பாருங்க.
நல்ல மொறு மொறுப்பாக இருக்கு.
நல்ல மொறுங்க. ம், கத்துங்க.
நறுக்கு நொறுக்குன்னு சாப்பிட்றீங்களே இருக்கு.
அங்கே விட இந்த பின்ன முடிஞ்சு.
பொழுது உடனே அதில் இருந்து போனை பார்த்து பார்த்து நான் சாப்பிடுவேன். சரி, இது என்ன மாதிரி போயிட்டோம்?
கோயில.
நல்லா முருகணும். ஓகே ரூபி, இப்போ பருத்துற வடைன்ற முடியுதானே? மூன்று வடை தான் மிச்சம். அதையும் போட்டு எடுத்துட்டு அலுவல் முடிஞ்சு.
முடிஞ்சு.
ஓகே, அவ்வளோதான். வடை வந்து எல்லாம் சுட்டு எடுத்து போட்டு பார்ப்போம். மூன்று வடை தான் இன்னும் கிடக்குது.
பக்கம் வந்துட்டு
அதுவும் வெந்துடும். எங்கே ரூபி பொட்டி கலந்தது காணையில்?
எல்லாம் சாப்பிட்டேன்.
இதுதான் சாப்பிட்டாச்சு. ஓகே, ஒரு மாதிரி பருத்துற வடை வந்து சுட்டு முடியுதானே?
முடியுது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு அந்த கலர் வராதான் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வேற
கலர் வந்தால் அது பிரச்சனை இல்லை. கலர் வந்து பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை அடித்து இன்னும் கொஞ்சம் தூள் கொஞ்சம் போடணும் கலருக்கு.
தனி மிளகாத்தூள் போட்ட கலர்.
கொஞ்சம் தனி மிளகாத்தூளை போட்டு கட்டத்தூளை போட்டால் கொஞ்சம் கலராக வரும்.
மற்றபடி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், மொறுமொறுப்பாக இருக்குது, எல்லாம் சரி. இந்த கலர் ஒன்று வராதான் பிரச்சனை என்ன? நல்ல உப்புகள் எல்லாம் நல்ல வாசமாக இருக்குது. நானே இப்போ ரெண்டு மூணு வடை எடுத்தது சாப்பிட்டேன்.
நீங்கள் ரெண்டு மூணு சாப்பிட்டீங்க. ஓகே, ஒரு மாதிரி வடையை சுட்டு முடிஞ்சுதானே? அந்த மூன்று வடை வேகினா சரி.
சரி, அது வெந்துடும் பார்ப்போம். நான் வடை சுட வலிக்கிட்டு வெக்கையில் நின்று வேத்தோடு ஒரு பக்கம்.
சண்டைன்னா சட்டை கிளியத்தான் செய்யும். அப்படித்தான் சாப்பிடணும்னா சமைச்சு தான் சாப்பிடுவீங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொன்றையும் இப்படி தான் செய்து செய்து தான் பழகுறது. வெக்க காலத்தில் வெக்கையாக தான் இருக்கும். ஏற்கனவே வெக்க, அதுக்கு அடுப்பு பக்கத்தில் இருந்தால் இன்னும் வெக்கையாக தான் இருக்கும்.
இது வந்து வடையெல்லாம் சுட்டு முடிஞ்சு மேலே.
வடையெல்லாம் ஒரு மாதிரி சுட்டு முடிச்சிட்டீங்க.
முடிஞ்சு பார்த்தீங்களா?
ஓகே.
ஓகே.
இனி என்ன செய்ய போகிறீங்க?
சட்டியை முதலாக்கி வைப்போம். எண்ணெய் எரிய போகுது.
கவனம், வடை சுட்டு களைச்சி போனீங்க.
அப்பா. வடையெல்லாம் சுட்டுட்டேன். பாருங்க எப்படி இருக்கு வடை. ஆனால் நல்ல மொறுமொறுன்னு தான் இருக்கு என்ன வடை.
நல்ல சூப்பராக வந்திருக்கு. மொறு மொறு மொறு.
பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா? எப்படி இருக்கு?
நல்ல சூப்பராக வந்திருக்கு.
ம், அப்படி சூப்பராக இருக்கு வடை.
வடையெல்லாம் வந்து சூப்பராக வந்து சுட்டு எடுத்தாச்சு பாருங்கோ எப்படி இருக்குண்டு. ஒரு வடையும் அந்த மாதிரி வந்திருக்கு. நல்ல மொறு மொரண்டு சூப்பராக வந்திருக்குது.
ஓகே, நான் வந்து இப்போ பருத்தித்துறை வடையெல்லாம் சுட்டு எடுத்துட்டேன் பாருங்க. ஆனால் நல்ல மொறு மொறுன்னு தான் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கொஞ்சம் மெல்லிசா, என்ன மெல்லிசா தட்டை பிஞ்சு கொண்டு வருது இந்த மற்ற அதோட கலரும் வேற இல்லையா? அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சால் நீங்கள் எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க என்ன. ஆனால் நான் நல்லா இருக்கு வடை வந்து பருத்தித்துறை வடை டேஸ்ட்டில் தான் இருக்குது. அந்த கலர் உண்டு அந்த மெல்லிசா தட்டை பிஞ்சு கொண்டு வருது. அதான் பிய்யுது என்னன்னு தெரியல.
தட்டி எடுக்க பெய்யுது
சரியா, நாங்களும் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். பாய்
பாய் உறவுகளே.